பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
தவெக மற்றும் விஜயுடைய அரசியல் எல்லா விதத்திலும் நமக்கு அவனே எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்குங்கிற மாதிரி பயன்படக்கூடிய ஜிகனாதான். அதனால் அதை சங்கிகளைப் போல சீமானைப் போல அவர்களை விமர்சிப்பதற்கான தேவை இது வரைக்கும் நமக்கு எழவில்லை. அது எப்படி உதவுதுங்கிறதுக்கு பின்னாடி வரேன். ஆனால் புஸ்ஸிக்கு பத்தலைன்னு விஜயை சுற்றி டேரா போட்டிருக்கக்கூடிய பிழைப்புவாத சில்லறைகளை அவ்வப்போது அம்பலப்படுத்த வேண்டியதற்கான அவசியம் இருக்குது. நேற்றைக்கு நடிகர் விஜய் திருப்புவனம் சென்று போலீஸ் தாக்குதலில் மரணமடைந்த அஜித்குமாருடைய குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவித்திருக்கிறார்.
ஆறுதல்
ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்துள்ள ஒரு நடிகராக இது ஒரு ரொம்ப நார்மலான தேவையான செயல்பாடு. ஆனால் தவெக என்கிற கட்சியை ஊடகங்களை வைத்து வளர்ப்பதாக விஜய் மண்டையை கழுவிக்கொண்டு சுத்துகிற ஆதவ் அர்ஜுன், ராஜ்மோகன் போன்ற புரோக்கர்கள் புதிய தலைமுறை என்கிற பிராத்தல் ஊடகத்துடைய எடிட்டர் குழுவுடன் சேர்ந்து செய்திருக்கக்கூடிய ஒரு எச்சத்தனமான வேலையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். முன்னதா இரண்டு நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் தொலைபேசியில அமைச்சர் மூலமாக அந்த அம்மா கிட்ட குடும்பத்திடம் பேசினார்.
பேச.
இந்த பேசும்போது அவர் சொன்ன சொற்கள் வந்து நடக்கக்கூடாதது நடந்து விட்டது, மன்னித்துக் கொள்ளுங்கள், உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
ம் சாரிம்மா, நடக்கக்கூடாது நடந்தது
புதிய தலைமுறையில் அதை எப்படி ரிப்போர்ட் பண்ணான்னா, நடந்தது நடந்து போச்சு, அதை அவன் வேணும்னு தான் பண்றான், தெரியாமலாம் பண்ணல.
நடந்தது நடந்தது
அதை பண்ணிட்டு இதை போஸ்ட்டை போட்டுட்டு அப்படியே admk ஐடி விங்குக்கு அதை கொடுத்துட்றது. அவனுங்க ரிப்ளை முழுக்க நடந்தது நடந்து போச்சுன்னு சொல்லியிருக்காரு பார். அப்போ இது வேணும்னே செய்யக்கூடிய, திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு ஒரு திருட்டு வேலை. அதுக்கு செருப்படி வாங்க ம் அதுக்கு தனியாக செருப்படி வாங்கினானுங்க.
ம்
அப்புறம் அதை டெலிட் பண்ணிட்டானுங்கன்னு வைங்க. இப்போ நேற்றைக்கு அந்த சேனல்ல மட்டும் மாலை அஜித்குமாருடைய தாயார் சொன்னதாக ஒரு செய்தி நியூஸ் கார்டாக போடப்படுகிறது.
ம் ம்
அடுத்து ஆர்டிக்கிளாக கட்டுரையாக எழுதி வெளியிடப்படுகிறது.
ம்
அதற்கடுத்து வீடியோவாக தம்ப்நெயில் வைத்து வெளியிடப்படுகிறது. ஒவ்வொன்றையும் பார்ப்போம். அது என்னன்னா, எல்லாரும் போன்ல தான் ஆறுதல் சொன்னாங்க, ஆனா விஜய் நேர்ல வந்தாரு,
ம் ம் மகனை பறி கொடுத்த ஒரு தாய் சொன்னதாக.
தாய் வந்து இப்படி சொன்னதாக. முதலமைச்சர் edappadi palanisamy மாதிரி இருப்பாருன்னு நினைச்சோம், அதாவது முதலமைச்சர் மாதிரி edappadi palanisamy மாதிரி இவரும் இருப்பாருன்னு நினைச்சோம், ஆனா விஜய் அப்படின்னு போட்டு சீமோர் உள்ளுக்குள்ள நீங்க போய் பார்க்கணுமா, விஜய் வந்து புதுவிதமாக இருந்திருக்கிறார் அப்படின்னு இந்த அம்மா சொன்ன மாதிரி.
ம் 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 சீமார்ல. ம்
அதுக்கடுத்து என்றும் மக்களுடன் விஜய் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக், அதாவது இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறதுனா அஜித்குமாருக்கு நீதி வேண்டும், போலீஸ் புருட்டாலிட்டியை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு அந்த பிரச்சனையை முன்னிறுத்தினது தான் ஒரு அரசியல்.
ம் ம்
இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்றும் மக்களுடன் விஜய்னு விஜயை முன்னிறுத்தும் விதமாக ஒரு ஹேஷ்டேக் போறாங்க. அதை கூட ஒரு அரசியல்னு சொல்லி விட்டு போகலாம். இந்த புழுகை புதிய தலைமுறை எப்படி செய்யுதுன்னா, மூன்று விதமாக தொடர்ச்சியாக இதை வந்து பண்றானுங்க. இது வேற எந்த நியூஸ் சேனல்லையுமே இந்த தகவல் வரல.
வரல.
அதாவது பிள்ளையை இழந்தவருடைய தாயார் மற்ற அரசியல்வாதிகளை விட விஜய் வந்து யுனிக்காக அரசியல் செய்கிறார், அவர் தான் சிறப்பாக பண்ணியிருக்கார், அவர் தான் நேரில் வந்திருக்கார் அப்படின்லாம் சொன்னதாக இவர்கள் செய்தி போடுகிறார்கள்.
ம் ம்
இது புதிய தலைமுறையில் மட்டும்தான். எனக்கு கூட டவுட் இருந்துச்சு. அதற்கு பிறகு நேற்று முழுக்க எல்லா ஃபீடையும் லைவ் ஃபீடையும் எடுத்து பார்க்குறோம், எல்லா வீடியோ ஆதாரங்களையும் பார்க்குறோம். அப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா அப்படி எதுவுமே நடக்கவில்லை.
நடக்கல,
உண்மையில் அந்த அம்மா அப்படி சொன்னாங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. இப்போ நீங்கள் அந்த ஆதாரத்தை காட்டுங்க, நான் மன்னிப்பு கூட கேட்டுறேன்.
ம்
ஆனால் இவர்கள் சேனலை தவிர எவனுமே அதை ரிப்போர்ட் செய்யலைங்கும் போது நிருபர்கள் கிட்ட இதை பற்றி கேட்டாலும் அந்த அம்மா அப்படியெல்லாம் சொல்லலை அப்படின்னா அவங்களும் உறுதிப்படுத்துறாங்க.
ம் ம்
அப்படியானால் ஒரு அப்பாவி பெண்மணியை எச்சத்தனமான ஒரு அரசியலுக்காக, தங்களுடைய அரசியலுக்காக இந்த விதத்தில் புதிய தலைமுறையோடு கூட்டு சேர்ந்து கொண்டு பயன்படுத்தி இருக்கிறார்கள்ங்கிறது தான் இதனுடைய பொருள்.
ம்
அவருக்கு ஆளுங்கட்சி நிவாரணம் வேலைன்னு ஏற்பாடு பண்ணுது, பிரதான எதிர்கட்சியும் உதவிகள் செய்வதாக உறுதியளிச்சிருக்கு. இப்ப போய் அந்த அம்மா இந்த இரண்டு பிரதான கட்சிகளையும் திட்டியது போல செய்தி போட்டு நீ தொடச்சிட்டு போயிடுவ.
ம்
அந்த அந்த பையன் என்ன சொல்றாரு, எனக்கு சின்ன வயசுல இருந்தே நல்லது கெட்டதுன்னா இங்க இருக்கக்கூடிய திமுக நிர்வாகி தாங்க பாப்பாரு, அவர் தான் அவர்கிட்ட தான் நான் போய் சொன்னேன், அவங்க இதுல உதவியா இருக்காங்கன்னு சொல்றாரு. உள்ளூரில் அதுதான் நிலைமை. நீ இந்த மாதிரி போடுவதன் மூலமாக யாரோடெல்லாம் அந்த குடும்பத்தை பகைத்துக் கொள்ள வைக்கிறாய்? அந்த அம்மா அப்படி ஏதாவது சொல்லியிருந்தா அது வேற.
ம்
சொல்லாத ஒன்றை அந்த அம்மா பேர்ல எழுதி அரசியல் செய்ய வேண்டிய அரிப்பு எங்கிருந்து இவர்களுக்கு வருகிறது?
பொணத்து வாயில வாக்கரிசி அதை தோண்டி திங்கிற மாதிரி தான் இந்த வேலை.
ஒரு அரசியல்வாதி இப்படியான பிணந்தின்னி சில்லறத்தனத்தை செய்வதை கூட கடந்து போலாங்க. இது ஒன்றும் புதுசு கிடையாது, இதுக்கு முன்னாடி பல பேர் பண்ணியிருக்கானுங்க. ஜெயலலிதாவுடைய பணத்துக்கு மாதிரி செஞ்சு ஓட்டு கேட்டவனுங்க தான் அதிமுக காரனுங்க.
பாக்ஸு பாலை கட்டிட்டு தூக்கிட்டு போனாங்க
ஆனால் இந்த ராஜ்மோகன், ஆதவ், சமஸ் போன்றவர்கள்லாம் கப்பல் மூழ்குவது தெரிந்தால் முதலில் எட்டி குதிக்கக்கூடிய பெருச்சாளிகள்.
பெருச்சாளிகள்.
ஆனா இவனுங்க தான் அறம், நீதி, நேர்மைன்னு பல்லு கூட விளக்காம வந்து பக்கம் பக்கமா கதை பேசக்கூடியவர்கள்
அஜித் வீட்டில் விஜய் டிஃபரெண்டா அந்த ராஜமோகன்.
அப்படின்னு வைக்க. விஜய்க்கு இந்த மாதிரி பொணத்து நெத்தியிலிருந்து ஒரு ரூபாய் திருடும் வேலை நடக்கிறது, தன் பெயரில் நடக்கிறதுங்கிறது தெரியுமான்னு கூட தெரியல. உண்மையில அந்த அம்மா இந்த மீடியா வெளிச்சத்தை விரும்பவே இல்லை. நீங்க அந்த வீடியோவை முழுக்க பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி ஆறுதல் சொன்னாருங்க, ஏதாவது உதவி வேணும்னா நிர்வாகிகிட்ட சொன்னா செஞ்சு தரதா சொன்னாருங்க, அவ்வளவுதாங்க சொன்னாரு, விட்டுருங்கன்னு கையெடுத்து கும்பிடுது.
ம்
இவங்க மறுபடியும் மீண்டும் கேட்கறாங்க, விஜய் வந்தது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. அதுக்கும் அந்த அம்மா சொல்லுது, கொஞ்சம் ஆறுதலா தாங்க இருக்கு, இதோட விட்டுருங்க.
பெரிய இழப்பு தான் என்னால் நேரத்துக்கு இது அப்படின்னு சொல்லியிருக்கேன் சார். விட்டுருங்க சார், போதும் சார்.
இல்ல, அவர் வந்துட்டு போனா உங்களுக்கு எப்படி இருக்கு இப்ப?
கொஞ்சம் கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது சார்.
அதாவது தொடர்ச்சியாக அரசியல்வாதிகள் வருகிறார்கள். வந்துட்டு போன அரசியல்வாதிகள் கிட்ட இந்த நிகழ்வு தொடர்பாக கேள்வி கேட்டா அவங்க பதில் சொல்றதுக்கு தான் வந்திருக்காங்க, அதை செய்வாங்க, ஓகே.
ம்
இழப்பை சந்தித்து இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி கிட்ட விஜய் வந்தது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்கணும்னா அதுக்கு ஒரு தனி
ம் அது மகனை இழந்த இப்போ ரெண்டு மகன் ஒரு மகனை இழந்துட்டு ஒரு அம்மா உட்காந்துருக்கு. இப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, குஷியாக இருக்காங்கிற மாதிரி கேட்குறாங்க.
எவ்வளவு பாஞ்சில்லறைகளாக இவர்கள் இருந்தால் இப்படி ஒரு வேலையை செய்து அதற்கு பிறகு இதை சினிமா ட்ராக்கர் புரோக்கர்கள்கிட்ட கொடுத்து அவனுங்களை ப்ரமோட் செய்ய சொல்றது.
ம்
இப்படி ஒரு சம்பவமே நடக்கலைங்க. நடந்ததாக ஒரு செய்தியை போட்டு அந்த செய்தியை சினிமா ட்ராக்கர்கள் வந்து கோட் பண்ணி மக்களை புரிந்தால் அரசியல் மிக எளிது. அதாவது மக்களை அவர் புரிஞ்சுக்கிட்டாரா, அந்த அதனால அரசியல் எளிதாயிருச்சான்.
ம்.
உடனே அதுக்கான ரிசல்ட்டா அந்த அம்மா வந்து இப்படி சொல்லிட்டாங்களாம், மற்ற கட்சிகளை விட விஜய் தான் சிறந்தவர் அப்படின்னு சொன்னதாக நீங்க போடுறாங்கன்னா, இதை நம்பி அது விஜய் ரசிகர்களாக இருப்பவர்களே உண்மையிலேயே அந்த அம்மா அப்படிதான் சொல்லிருச்சுன்னு நினைச்சிட்டு ஆயிரக்கணக்கில் அதை ஷேர் பண்றாங்க.
ம். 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 ம்.
இவனுக்கு எத்தனை பேரை இந்த மாதிரி ஏமாத்துறானுங்கன்னு பாருங்க.
ம்.
இளவு வீட்டில் சிரிச்ச மாதிரிக்கு செல்ஃபி எடுக்கிறது போட்டோ இருக்கு இல்லையா, அந்த இளவு வீட்டுக்குள் விஜய் நிற்கிற போட்டோ எடுத்து இன்னைக்கு போஸ்ட் அடிச்சுட்டானுங்க. இவர்களை இந்த அளவுக்கு டியூன் பண்றதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, விஜயை சுத்தி புஷி ஆனந்துக்கு வவுசி பத்தலைன்னு சேர்ந்திருக்கானுங்கல்ல இவனுங்க, இந்த கூட்டம் தான் இந்த வேலையை பண்றாங்க.
ஆமாம்.
இதை இவர்கள் செய்வதெல்லாம் விடுங்க, புதிய தலைமுறைக்கு எடிட்டர்னு உட்கார்ந்துட்டு இந்த வேலை பார்க்கறதுக்கு எதுக்கு அறத்தையெல்லாம் வடிகட்டுறீங்க?
ம். ம். எதுக்கு போய் Edappadi க்கு அரசியல் பழகு அப்படின்னு புத்தகம் கொடுக்குற? நீ முதல்ல அடிப்படை அறிவை ப இது பண்ணிக்கணும்.
இது மாதிரி ஒரு வேலையை, இல்லாத ஒன்றை, நடக்காத ஒன்றை, தன் கட்சியை பற்றி ஒரு விக்டிம் வந்து பெருமையாக சொன்னதாக ஒன்றை அதிமுகவோ திமுகவோ செய்தால் இதே மாதிரி ஊடகங்கள் பார்த்து கொண்டு இருக்குமா?
ம். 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 ம்.
உண்மையில இது எவ்வளவு காரி துப்ப விட வேண்டிய இழிவான செயல்.
இழிவான செயல். ம்.
ஆனா செஞ்சுட்டு இது சம்பந்தமா எந்த புகாருமே இல்லாம இன்றைக்கு ஒரு நாள் அவனுங்க கடந்துட்டானுங்க.
ம்.
யாருமே இதை கவனிக்கவே இல்லை.
அதான்.
இப்படி ஒன்று நடந்ததா, எங்க அந்த அம்மா சொன்னாங்க, நேற்று இந்த சேனல்ல மட்டும் இத்தனை வாட்டி இந்த நியூஸை ரிப்போர்ட் பண்றானே, எங்க நடந்தது?
ம். ம்.
அப்போ புதிய தலைமுறை என்கிற சேனல்ல போடக்கூடிய செய்திகள் என்ற பெயரில் போடக்கூடியது எல்லாம் எந்த லட்சணத்தில் இருக்குங்கிறதுக்கு இது வந்து ஒரு சோற்று பதம்.
எடுத்துக்காட்டு.
கூடுதலா நேற்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் ஒன் இந்தியாவுக்கு ஒரு நேர்காணல் ஒன்றை கொடுத்திருக்கிறார்.
இல்லை, அதில் இன்னொரு விஷயம், அவர் போய் பார்த்துருக்காரு.
ம்
யாருமே வரலன்னு சொல்லி விஜய் மட்டும்தான் நொட்டினார்னு இவங்க நியூஸ் போட்டாங்க.
ம்
இல்லை, அதுக்கு முன்னாடியே அவர் போய் பார்த்துருக்காரு.
ம்
அந்த அம்மாவை போய் திரும்ப பார்த்துட்டு வந்திருக்காரு. அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர், நாலு எம்எல்ஏ வச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் அரசியல் தொடர்ந்து நாற்பது வருஷமாக பண்ணிட்டு இருக்கவர். அவர் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு.
அவர் அதுக்கெல்லாம் இந்த இன்டர்வியூல பதில் சொல்லியிருக்காருன்னு வைங்க.
ம்.
நெறியாளர் கேட்கக்கூடிய கேள்வி, விஜய் போன்ற ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்து கரிஸ்மேட்டிக் லீடராக ஒரு ரசிகர்கள் பலத்தோடு வரும்போது தலித் அரசியல் கட்சிகள் பதட்டப்படுகின்றனவா?
ம்.
தலித் அரசியல் கட்சிகளுக்கு பின்னால் செல்கின்ற இளைஞர்கள் அப்படியே சினிமா நடிகரின் கட்சிக்கு பின்னால் வருவதாக ஒரு கருத்து ஊடகங்களில் தொனிக்கிறதே அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேட்கிறாரு.
ம்.
அப்படின்னு நீங்க எல்லா கட்சியிலிருந்தும் தான் போவாங்க, சமூகத்துடைய எல்லா தரப்பிலிருந்தும் தான் ஒரு சினிமா நடிகர் பின்னாடி ஒரு போகத்தான் செய்வாங்க. அதை ஏன் தலித்துகள்னு மட்டும் சொல்லுவதற்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு, அவர்களுக்கு மட்டும்தான் சினிமா நடிகர்களின் மீதான மோகம் இருப்பதாக கட்டமைக்கிறீர்கள்னு பதில் சொல்றார்.
ம்.
அதை தொடர்ந்து அம்பேத்கர் படத்தை அவர் தானே வைத்திருக்கிறார், கொள்கை தலைவராக அம்பேத்கரை அவர் சொல்லுகிறாரே அப்படின்னு கேட்கிறப்பதான் திருமாவளவன் ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்.
ம். ம்.
தலித்துகளின் வாக்கு வங்கியை அவர் சிதறடிக்க அவர் பயன்படுத்துகிறாராங்கிறதுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனால் அம்பேத்கர் படத்தை பயன்படுத்துவதற்கான தேவையை கடந்த பத்து இருபது ஆண்டுகளில் விசிகா உருவாக்கி இருக்கிறது, அதை நாங்க கிளைம் பண்றோம்.
உருவாக்கி இருக்குது. ம்.
எல்லா சமூகங்களில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் அந்த மாதிரி போகிறாங்க. இது வந்து ஏன் எஸ்சி மட்டும் போகிறாங்கன்னு சொல்கிறாங்க? அது என்னன்னா, தலித் இயக்கங்களை வந்து டார்கெட் பண்ணி அவங்கள வந்து ஒரு பேனிக் உருவாக்குறாங்க. அந்த மாசத்துல
விஜயகாந்த் அம்பேத்கரை முன்வைக்கவில்லை, விஜயகாந்த் பெரியாரை கொள்கை தலைவராக ஏத்துக்கல. நமக்கு இங்க கொள்கை தலைவர்கள் நாம முன்வைக்கிற ஆட்களையே விஜயும் வைக்கிறாரு. விஜய் பொதுவாக ஓகே,
அது மகிழ்ச்சி தானே, அது வரவேற்கிறோம்ல. உங்களுக்கு மெயின் ஸ்ட்ரீமுக்குள்ளே எல்லாரும் பேச வைக்கிற அளவுக்கு நாங்கள் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். அதுதான் முக்கியமானது. இப்போ விடுதலை சிறுத்தைகள்னு ஒரு அமைப்பு வராத காலத்தில் விஜய் கட்சி தொடங்கியிருந்தாருன்னா அவர் அம்பேத்கரை வந்து ஒரு கொள்கை தலைவராக வச்சிருக்க மாட்டாருங்கிறது என்னுடைய கணிப்பு.
உறுதியா சொல்றேன்.
ஆமாம் ஆமாம்.
இதற்கு முன்பு கட்சி ஆரம்பித்த சினிமா நடிகர்களுக்கு இந்த தேவை வரவே இல்லை.
ம்
எம்ஜிஆருக்கோ விஜயகாந்துக்கோ அம்பேத்கரை கொள்கை தலைவராக முன்னிறுத்தி முன்னிறுத்தி காட்ட வேண்டும் என்கிற தேவையே வரவில்லை.
பாக்கியராஜுக்கோ
அது சமீபத்தில் எழுந்திருக்கிறது.
ம்
அதை நாங்க கிளைம் பண்றோம். அதற்கான காரணம் நாங்க தான், நாங்கள் இருப்பதால் தான், நாங்கள் அதை பேசுவதால் தான் அதை பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மையிலே இது வந்து பாசிட்டிவான பார்வை. திருமாவுக்கு முன்பே ராமதாஸ் அம்பேத்கரை இதே மாதிரி அடையாளத்துக்காக பயன்படுத்தி இருக்கிறார்,
பயன்படுத்தியிருக்கிறார். அதிகமான அம்பேத்கர் சிலையில போய் திறந்து வச்சாரு,
திறந்து வச்சிருக்கார். ஆனால் அது வேறு, அன்றைக்கு இருந்த சூழ்நிலையெல்லாம் வேற. அதை அதை செய்த ராமதாசுடைய இன்றைய நிலைமை என்ன?
நிலைமை என்ன?
இன்றைக்கு அவர் அதை செய்ய
அந்த இடத்த விட்டு வெகு தூரத்துக்கு கடந்து வந்துட்டார்.
கடந்து வந்துட்டார். திமுகவை எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக மார்க்ஸை போல ஒரு உலகளாவிய அறிஞராக சிந்தனையாளராக அம்பேத்கரை அணுகிறது. திமுகவுக்கு கொள்கை தலைவராக அம்பேத்கரை வந்து அவர்கள் வைத்துக் கொள்ள முடியாது. ஏனென்றால் திமுக திராவிடர் என்னும் அடையாளத்தின் வழி சூத்திர இழிவிலிருந்து விடிவை தேடக்கூடிய ஒரு கட்சி. அம்பேத்கர் ஒரு வட இந்தியர், அவர் இந்திய தேசியத்துடைய தேவை பற்றியான சிந்தனைகளை கொண்டவர். அது திமுகவுடைய திராவிடத்துடைய கொள்கைகளுக்கு வேறுபாடு உண்டது.
அடிப்படையிலே வேறுபாடு உண்டு.
அப்புறம் இந்தி என்னும் மொழியின் வழி அதை ஒருங்கிணைப்பது தொடர்பான ஒரு கருத்துக்களை கொண்டவர். அதுவும் திமுகவுடைய அடிப்படை கொள்கையிலிருந்து வேறுபட்டவர். மத்தியில் குவிக்கப்பட்ட அதிகாரம் கொண்ட ஒரு தேசத்துடைய தேவை குறித்த பார்வை கொண்டவர். அவர் அப்படித்தான் வந்து இந்தியாவை பார்க்கிறார்.
இந்தியாவை பார்க்குறாரு,
கான்ஸ்டிடியூஷனையும் அந்த அந்த வழியில தான் அவர் வடிவமைத்திருக்கிறார்.
வடிவமைச்சு
இதெல்லாம் திமுக திராவிட இயக்க அரசியல் அம்பேத்கரிடமிருந்து மாறுபடக்கூடிய புள்ளிகள். திமுகவுடைய அடிப்படை கொள்கைகளே இதிலிருந்து மாறுபடும் போது தலித் அடையாளமும் திராவிடர் என்கிற சித்தாந்தத்துக்குள்ள உள்ளிழுக்கப்பட்டது என்னும் போது அதையெல்லாம் திமுகவுக்கு பெரியாரும் அண்ணாவுமே வகுத்தளித்த கொள்கை தலைவராக மாறிடுறாங்க. பெரியாரோடு ஓட்டுப்பாதையை தவிர எல்லா புள்ளிகளிலும் திமுக பொருந்தி போகும்.
பொருந்தி போகுது,
கடவுள் மறுப்பையும் அது வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிற வேறொரு புள்ளியில ஏற்றுக்கொண்டுதான் அது செயல்படும். சோ இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு அரசியல் தரப்புகளில் அம்பேத்கரை ஒரு புது கட்சி ஆரம்பிக்கிறவன் கொள்கை தலைவராக முன்னாடி வைக்கிறதுக்கான தேவை நாங்க தான் உருவாக்கி இருக்கிறோங்கிற திருமாவுடைய கிளைம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையானது.
அவருக்கு உரிமைப்பட்ட உரிமைப்பட்டவர்
இதே விதத்தில் தான் இந்த தாவேகாவுடைய மற்ற கொள்கை தலைவர்கள்னு இப்ப அவங்க வச்சிருக்கக்கூடிய அஞ்சு பேர்ல கொள்கை தலைவர்னு சொல்லுவதற்கான இரண்டே பேர் பெரியாரும் அம்பேத்கர் மட்டும்தான்.
அம்ப அண்ணனும். ம்
மற்றவர்கள்ட்ட என்ன கொள்கை இருக்குன்னே தெரியல. அவர் காங்கிரஸ்காரர் காமராஜர், அதுல இருந்து நீங்க என்னத்தை எடுத்து சொல்றீங்கன்னு தெரியல.
ஆமாம்.
மற்றவர்கள்லாம் சுதந்திர போராட்ட தியாகிகளும் ஜமீன் மன்னராட்சி வாரிசுகளும் இருக்காங்க. அவங்க பண்ணி இருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய எண்ணிக்கை கொண்ட சாதிகளிலிருந்து ஒவ்வொரு தலைவர், அதுபோக முற்போக்கு ஜிகனாவுக்காக பெரியாரும் அம்பேத்கரும், இதுதான் அந்த பேக்கேஜ் அப்போ ஒரு சினிமா நடிகன் எந்த ஒரு கொள்கைக்கான ட்ராக் ரெக்கார்டோ தன்னுடைய சினிமா படத்தில் இவர்களுடைய கொள்கையெல்லாம் சொன்னதா எதுவுமே கிடையாது.
இரண்டு பேர் ஆ அம்பேத்கர் ரூட்டு.
எம்ஜிஆருக்கு கூட திமுக உடைய சினிமா முகம்ங்கிற ஒரு இமேஜ் இருந்துச்சு, இவருக்கு அப்படி கூட கிடையாது.
ஆமாம்.
இவர் விஜயகாந்த் மாதிரி, விஜயகாந்த் எப்படி ஏழை பங்காளன் நடிச்சாரோ அப்படி கூட இவரெல்லாம் நடிச்ச மாதிரி தெரியல இல்லையா?
ம்
அப்படி இருக்கும்போது இவர்கள் ரசிகர்களை தாண்டி பொதுமக்களை மண்டையை கழுவுவதற்கு ஒரு கொள்கை ஆக்டிங் போடணும் அப்படின்னா அது வாக்கரசியலில் வாக்குகளை சிதறடிக்குங்கிற அந்த இமீடியட்டான ஒரு அச்சத்துடன், தேர்தல் அச்சத்துடன் மட்டும் அணுகப்பட வேண்டிய விஷயமே கிடையாது.
ம்
அம்பேத்கர் என்றால் தலித்துகளின் தலைவர் என்கிற கற்பிதத்தை இந்த மாதிரியான ஒரு சினிமா நடிகர், அதுவும் எஃப்சி முன்னேறிய வகுப்பை சேர்ந்த ஒரு சினிமா நடிகர் செய்யும் போது, பணக்கார நடிகர் செய்யும் போது அவர் அதை ஏற்கிறார் என்பது பொதுமக்கள் மத்தியில் அதன் மீதான முன்கற்பிதத்தை உடைக்கும்.
உடைக்கும்.
அம்பேத்கர் படத்தை வைக்கிறார்கள் என்றால் அது தலித்துகளுக்கான கட்சி அப்படிங்கிற இமேஜை அது உடைக்கும். அது ரொம்ப முக்கியமானது. பல வருடங்கள் இயக்கங்கள் செய்ய முடியாத கூட ஒரு சினிமா நடிகனால் அதை செய்ய முடிஞ்சிடும்னா அது உண்மையிலே பாராட்டப்பட வேண்டியது. ஏன்னா அம்பேத்கரை பற்றி எதுவுமே தெரியாதால் தான் கடந்த காலத்தில் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் தலித்துகள் வாக்களித்துக் கொண்டிருந்தார். இரட்டை இலையுடைய பிரதான வாக்கு வங்கி ஒன்றாக தலித்துகள் ஜெயலலிதாவுடைய மரணம் வரைக்கும் இருந்திருக்கிறாங்க. அது ஏன் நடக்குது?
ம்
அம்பேத்கர் போய் சேர்ந்திருந்தா அவங்க அங்க ஓட்டு போட போறாங்க.
ஆமாம்.
இன்று அம்பேத்கர் ஒரு சிகி சினிமா ஜிகினாவால் பெயரளவுக்கு ஏற்கப்படுவது கூட அந்த மக்களிடம் ஒரு உண்மையான தலித் அரசியல் குறித்த ஒரு அறிமுகத்தை உண்டாக்கும். வந்து சேரும் இடம், விளைச்சலை அறுவடை செய்யும் இடம் திருமாவளவன் மாதிரி கொள்கை சார்ந்த அம்பேத்கரை ஏற்ற ஒரு அமைப்பால தான் இது கடைசியில போய் முடியும். அதை தான் அவரு சொல்றார்.
முடியும்.
நான் கிளைம் பண்ணிக்கிறேங்கிறது கிளைம் பண்றதோட நிக்கிறது இல்லை.
ம்
இது இந்த வழியில் போனால் அது என்றைக்கு இருந்தாலும் எங்களை மாதிரியான அரசியல் இயக்கங்களிடம் தான் வந்து நிற்கும் அப்படின்னு அவர் அதை முடிக்கிறார்.
ம்
திமுகவுடைய அடையாளமான பெரியாரையும் திராவிடத்தையும் சங்கிகள் சீமானை வைத்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகுதான் அவன் தீவிர பெரியாரிய திராவிட இயக்க எதிர்ப்பு அரசியலையே கையில் எடுக்கிறான்.
கையில் எடுக்கிறான்.
அதற்கு முன்பு வரைக்கும் அவன் திமுக எதிர்ப்பு தான் பேசிட்டு இருந்தான்.
ஆமாம்.
அதிமுகவிடம் காசு வாங்கி கொண்டு திமுகவை ஒழிக்கிறேன்னு தான் பேசிட்டு இருந்தான். ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அவனுக்கு வேறு ஒரு பர்ஸ் தேவைப்பட்டது.
நடராசன் மரண மரணத்துக்கு பிறகு
நடராசன் மரணத்துக்கு பிறகுதான் அவன் நேரடியாக பாஜக பேரோலுக்குள்ள போய் பெரியாரை ஒழிப்போம் திராவிடத்தை ஒழிப்போம் அப்படிங்கிற ஒரு நேரேட்டிவையே அவன் எடுக்கிறான்.
ம்
இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வரைக்கும் இதை அவன் செய்திருக்கிறான் என்றால் இதற்கு எத்தனை இளைஞர்கள் பலியாயிருப்பார்கள்?
ம்
தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கும் பிறமொழி சிறுபான்மையினர் தான் காரணம்.
ம்
திராவிட அரசியல் என்பதே பிற பிறமொழியாளர்களுக்கு உடைய தேவைக்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறதையெல்லாம் இங்க இருக்கக்கூடிய ஆண்டசாதி வெறியர்கள் மத்தியில் உருவாக்கி அவங்கள தம் பக்கம் திரட்டி அப்படியே கூட்டு போய் சங்கியா மாத்தி பாஜகவுக்கு ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட வைக்கிறது தான் இந்த திட்டம்.
ம் ம் ஆமாம்.
அப்போ ஏழு எட்டு வருடங்கள் திராவிடத்தை இழிவுபடுத்தி திராவிட எந்த மக்களுக்காக ஒரு இயக்கம் பாடுபடுதோ, ஒரு அரசியல் நடத்தப்படுதோ அதையே அதற்கு அவர்களுக்கு எதிராக திருப்பக்கூடிய ஒரு வேலையை seeman செஞ்சிருக்கான். அவன் செஞ்சதை விஜய் மாதிரியான ஒரு சினிமா நடிகர், பிரபல சினிமா நடிகர் வந்து நான் என் கொள்கை தலைவராக பெரியாரை ஏற்கிறேன், திராவிடமும் தமிழ் தேசியம் என் இரு கண்கள்னு சொல்லும்போது என்ன ஆகும்னா, இவன் எத்தனை கஷ்டப்பட்டு சங்கிகளும் சீமானும் இழுத்து கொண்டு வந்து வச்சானுங்களோ மறுபடியும் ஸ்கொயர் ஒன் அப்படின்னு கொண்டு போய் பழைய இடத்திலேயே கொண்டு போய் நிறுத்திடுது.
ம் அது முடிஞ்சு போச்சு, அங்கே வந்துடும்.
இதெல்லாம் தான் அரசியல்ல ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது, நீண்ட கால நோக்கில் பார்க்கும்போது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இதெல்லாம் என்னைக்கு இருந்தாலும் திராவிட அரசியலுக்கு தான் அறுவடையாக வந்து முடியும். இனி போய் இளைஞர்கள் மத்தியில பெரியாரை இழிவுபடுத்தினா, seeman பெரியாரை இழிவுபடுத்தினா விஜய் மீது அபிமானம் கொண்ட ஒரு இளைஞனும் எடுத்தோன்னா கேட்பான்ல, அப்ப எங்க அண்ணனுக்கு அறிவு இல்லையாடா, அவர் இல்லாமல் அவரு பெரியார தலைவர்னு சொல்றாரு.
ம் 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 வீட்டில் செலவு வீட்டில் என்ன செலவு வச்சுருக்காரு.
அப்போ இது மாதிரியான முட்டாள்களை நல்லிஃபை பண்ணுவதற்கு இது மாதிரியான வேலைகள் தேவைப்படுகிறது அப்படின்னு தான் இதை பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம் இப்போ இதில் இன்னொரு விஷயம் நம்ம பேசியாகணும். திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர் திருமா, அவருடைய பேச்சுகளும் எதுவும் விஷயங்களும் வந்து அவர் ஒரு விஷயம் பேசுகிறாருன்னா, நான் வந்து அதிக இடங்கள் கேட்பேன் அப்படின்னு கேட்குறாருன்னா, அவர் தன்னுடைய கட்சி வளர்ந்துருக்கு. ஏன்னா ஒரு ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய நோக்கமே வந்து தன்னுடைய கட்சி கொள்கை ரீதியாக வளர்த்தெடுத்து அதிகாரங்களை கைப்பற்றுவது தான். அதன் அடிப்படையில் அவர் வந்து சொல்கிறாரு, வரக்கூடிய தேர்தல் நான் கேட்பேன்னாரு, நாடாளுமன்ற தேர்தலையும் சொன்னார், கூட்டணிக்காக ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதே மாதிரி தான் வந்து நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி தான் மற்ற கட்சிகளும் பேசுகிறாங்க. ஆனால் ஒரு கட்சி மட்டும் விமர்சனம் வைக்கிறது. அதாவது திருமா நாங்கள் வளர்ந்துருக்கிறோம், இந்த கூட்டணியை வந்து தேவை, எங்களுக்கு வந்து அதிக இடங்கள் தேவை அப்படின்னு சொல்கிறாரு. இது ஒரு பக்கம். ஏற்கனவே வாங்கின சீட்டில் ஸ்ட்ரைக் ரேட் அதிகமாக அடிச்சு வச்சிருக்கிறது அவர் தான். ஆனால் வாங்கினதில் வந்து ஆறை வாங்கி நாளை தொலைச்சி விட்டு ரெண்டை மட்டும் வச்சிருக்கக்கூடிய ஒருத்தர் அவர் பார்த்தீங்கன்னா, இந்த கட்சி முதலாளித்துவ கட்சி, திமுகங்கிறது முதலாளித்துவ கட்சி, அது பண்ணையாளர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சின்னு விமர்சனம் பண்ணிட்டு அந்த கட்சி கூட தான் கூட்டணி இருப்போம், ஒருவேளை விஜய் வந்து அதிமுக கூட போயிட்டாருன்னா இந்த கூட்டணி ரொம்ப வலுவாக மாறிடும், ஆ பக்கத்து பரிசை பார்த்துட்டேங்கிற மாதிரியே பேட்டி கொடுத்துட்ருக்காரு. இது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக முதலமைச்சர் பற்றி பேசும்போது வாட்ஸ்அப்பில் வந்தது, ஃபேக் கார்டில் வந்தது, இதை பற்றியெல்லாம் வைத்துக்கொண்டு விமர்சனம் பண்ணுறது, ஆட்சியை விமர்சனம் பண்ணுறது, குறிப்பாக வந்து மின்கட்டண உயர்வுக்கு கண்டனம் தெரிவிச்சது, இந்த மாதிரி பல விஷயங்களை பார்த்தோம்னா சிபிஎம்னுடைய நிலைப்பாடு என்னங்கிறதே நமக்கு ஒரு குழப்பம்.
ஓமத்திர வாடை அடிக்குதே,
ஆ அதான் ரைட்டு சிக்னலை கொடுத்துட்டாங்கிற மாதிரி வந்து ஒரு சீன் தெரியுது நமக்கு அப்படிங்கிறதா.
இல்ல வாட்ஸ்அப்பில் வருவது இதையெல்லாம் வச்சுட்டு ஒரு பேசுவதுங்கிறதுல முதலாளித்துவ கட்சின்னா எனக்கு புரியல, இது யார் இல்லைன்னா திமுக திராவிட இயக்கமே முதலாளித்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சி தான்.
ஏங்க ஐம்பத்தி ரெண்டுல உங்களை ஆதரிச்ச கட்சிங்க திமுக.
ம்
தேர்தல் பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஐம்பத்தி ரெண்டுல வந்து தன்னுடைய ஆதரவை இடது கம்யூனிஸ்டுக்கு கொடுத்த கட்சி. அப்போ தெரியலையா முதலாளித்த கட்சின்னு?
இல்ல முதலாளித்துவ கட்சின்னு வெளிப்படையாக சொல்லிக்கொண்டு தான் அது இயங்குது.
ம்
அது பிரச்சனை இல்லை. அனைவரும் முதலாளிகளாவதற்கான வாய்ப்புகள் அங்கே ஓப்பன் ஆச்சுன்னா அது முதலாளித்துவ கட்சியாக தான் அது இயங்குது.
இருக்கும்.
நான் என்ன கேட்குறேன், சிபிஎம் தானே கேரளாவில் ஆட்சியில் இருக்கு, அங்கே முதலாளித்துவ ஆட்சி நடக்குதா கம்யூனிஸ்ட் ஆட்சி நடக்குதா?
ஆமாம். ம்
அப்புறம் விழிஞ்சம் போர்ட் எப்படி திறந்தாங்க, யார் வந்து திறந்தாங்க, யாருடைய நலனுக்காக, இதையெல்லாம் பேசணும்னு இவங்க எதிர்பார்க்குறாங்களா?
ம் அங்கே லாக்அப் டெத்து நடக்காம இருக்கா?
எந்த அடிப்படையில் இதையெல்லாம் பேசுறாங்க? இல்லைங்க, இந்தியா முழுக்கவே தாராளவாத பொருளாதார கொள்கையை தான் இந்தியா கடைபிடிக்குது. இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த கொள்கை இருந்தாலும் நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு நிர்வாகத்துக்கு வந்துட்டீங்கன்னா நீங்க முதலாளித்துவ அடிப்படையில் தான் செயல்பட்டாகணும்.
ஏத்துக்குச்சு.
அதுக்கு யாருமே விதிவிலக்கு கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
இதை ஒரு காரணமாக சொல்லி பேசுபொருளாக்குவது என்பது தேவையில்லாத பேச்சுக்கள். இன்னைக்கு அது தேவையே கிடையாது.
ம்
அவர் பேசுவது எல்லாமே வாட்ஸ்அப்ல வர்றது, நிருபர் போய் ஃபேக் கார்டை வச்சு கேள்வி கேட்டாங்கன்னா ஃபேக் கார்டை வச்சே பதில் சொல்லுவது, அதாவது இல்லாத ஒன்றுக்கு பதில் சொல்லிட்டு அதற்கு அவர் மன்னிப்பு கூட கேட்க தயாரா இல்லை.
ம் அதுதான் அதுதாங்க ரொம்ப முக்கியம். அவர் பேசியிருக்காருல்ல, ஒரு கட்சியினுடைய தலைவர் இல்லையா? ஒரு அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ரிப்போர்ட்டர் வந்து தப்பாக கேள்வி கேட்டாங்கன்னா அப்போ இந்த ரிப்போர்ட்டரை
ரிப்போர்ட்டர் என்ன சொன்னாலும் செஞ்சிருவீங்களான்னா அடுத்து கே கேள்வி வரும்.
அடுத்து கேட்கணும்.
இல்லை, அப்படிதானே கேட்க முடியும்.
கேட்க அப்படிதான் கேட்கணும்.
தோழர் போலீஸுங்கள் நண்பன்கிற மாதிரி கம்யூனிஸ்டுகள் நம் நண்பர், கொஞ்சம் உடச்சு பிராங்கா பேசுவோம்.
இது பேசுவோம். ரிப்போர்ட்டர் கேட்டால் சொல்லுவீங்கன்னா அப்புறம் என்ன சொன்னாலும் சொல்லுவீங்கன்னா நான் கேட்க முடியும்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கவுண்ட் பண்ணுங்க. பை.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.